காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்தி.
கர்த்தரும் இரட்சகருமாய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து அருமையான சகோதரிகளுக்கும் காலை வணக்கம், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புது நாளிலே இந்த நாளில் வரக்கூடிய எல்லாவற்றையும் சந்திக்கவும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை அருள்வாராக. ஆதியாகமம் 16:13 என்னை காண்கிற தேவன் என்று ஆகார் வனாந்தரத்திலே ஓடி போகிற வேளையில் சொல்லுகிறாள். ஆம், இந்த காலத்திலே உலகத்தில் அநேகம் பேர் தங்களை காண்கிற ஒரு தேவன் இல்லாதபடியினாலே சோரம் போகிறார்கள். அநேக செலிபிரிட்டிஸ் கூட, அநேக மகத்துவமானவர்கள், அநேக ஐஸ்வர்யவான்கள், பெண்களானாலும் ஆண்களானாலும் அவங்களை காண்கிற ஒரு தேவன் இல்லாதபடியினாலே அவங்க தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவங்களுடைய தேவனுக்கு கண்ணிருந்தும் அவங்க பார்ப்பதில்லை, காதிருந்தும் கேட்பதில்லை, கால்களிருந்தும் நடப்பதில்லை. அவர்களுடைய தேவனை அவர்களே சுமந்து கொண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனாலே அவர்கள் காணாத தேவனாலே அவங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லதுனாலே அவங்க தங்களுடைய ஜீவனை எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நமக்கு நம்மை காண்கிற ஒரு தேவன் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். ஆகார் தன்னுடைய எஜமானத்திடமிருந்து ஓடி போகிற வேளையில அவரே காண்கிற ஒரு தேவனை அவள் பார்த்து விட்டாள். கர்த்தருடைய 7வது வசனம் 16 ஆதியாகமம் 16 7வது வசனத்திலிருந்து, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். ஆம், இந்த ஆகார் ஒரு அடிமை பெண் தான். அவளுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. அவளுடைய எஜமானத்திலிருந்து ஓடி போகிற ஆகார கூட, அடிமை பெண்ணா ஆகார கூட ஒரு குறிப்பிட்ட இடத்திலே தூதனானவர் பார்த்து கொண்டு, ஆகாரே, சாராயுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரே என்று கேட்கிறார். இந்த ஆகார் யாரென்றும் ஆண்டவருக்கு தெரியும், எங்கே ஓடி போகிறாள் என்றும் தெரியும். ஆனாலும் ஆண்டவர் அந்த கேள்வியை கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் அநேக பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, நாம் என்ன செய்வது என்று திகைக்கும் பொழுது, நமக்கு ஒரு ஆண்டவர், நம்மை பார்க்கிற ஆண்டவர், நம்மை காண்கிற ஆண்டவர், நம்மை கேட்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறபடியினாலே நமக்கு எந்த விதமான கலக்கமும் தேவையில்லை. இந்த ஆண்டவர் ஆகாருடைய பேரை தெரிந்த ஆண்டவர் நம்முடைய பேரையும் ஆண்டவர் உலக ஸ்தாபனத்துக்கு முன்பாக, தாயின் வயிற்றில் உருவாறதுக்கு முன்பதாக தெரிந்து கொண்டிருக்க தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் வாக்கு மாறாதவர், அவர் வாக்கு தத்தங்களில் உண்மை உள்ளவர். அதனாலே அவரை நம்பி இருக்கிற நமக்கே ஆண்டவரிடத்துல நமக்கே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு. எந்த பிரச்சனையிலும் நாம் அவரிடம் போவோமானால் அதுக்கு ஒரு போம்வழி உண்டு. அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். மத்தாயு 11:26 வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம் அருமையானவர்களே, இந்த இளைப்பாறுதல் கிடைக்காத ஜனங்கள் நெட்டோட்டம் ஓடுகிற இந்த காலகட்டத்திலே நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற தேவன் நம்மை காத்து கொண்டிருப்பதனாலே அவரை நாம் துதிப்போமாக. இந்த நாளில் வரக்கூடிய எந்த பிரச்சனையானாலும், எந்த துன்பங்கள் ஆனாலும், எந்த கஷ்டங்கள் ஆனாலும், உலகத்தை ஜெயித்திருக்கிற தேவன் நம்மோடு கூட இருப்பதனாலே நாம் அவரண்டையில செல்வோம். அவரண்டையில் செல்லும் பொழுது நமக்கு இன்றைக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் தந்து இன்றைக்கு நம்மளை கையை பிடித்து நம்மளை நடத்தக்கூடிய ஆண்டவர். ஆம், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராயிருக்கிறார் என்று மேய்ப்பனான தாவீது சொல்லுகிற வண்ணமாக கர்த்தர் நம்ம மேய்ப்பராயிருக்கிறார், நம்ம தாழ்ச்சி அடைகிறேன். அதனால இந்த ஆண்டவர், இந்த பெரிய மேய்ப்பனாகிய, இந்த பிரதான மேய்ப்பனாகிய, இந்த அருமையான மேய்ப்பராகிய இந்த ஆண்டவரிடத்துல இந்த காலை வேளையில நாம் நம்முடைய காரியங்கள் சமர்ப்பித்து இன்றைய நாளை நாம் கடந்து செல்ல ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. ஆண்டவருடைய நாமமே மகிமைப்படுவாராக. ஆமென்.